ஓம் நம சிவாயம். டிவிகேவோட சிறப்பு பொதுக்குழு கூட்டம். பொதுக்குழு கூட்டம்னா என்னென்னு உங்களுக்கு தெரியுமா என்னன்னு தெரில. சரி போட்டுருவோன்னு சொல்லி போட்டுட்டாங்க. பரவாயில்ல, போட்டுட்டாங்க, அது வரைக்கும் சந்தோஷம்தான். இது வரைக்கும் பார்த்திங்கன்னா அண்ணன் சீக்கிரம் வந்துட்டார், அதுதான் முக்கிய விஷயமே. அதை க பாராட்டணும். எத்தனை நாள் தப்பு தப்புன்னு சொல்லிக்கிட்டு இருந்தோம், லேட்டாக வந்து லேட்டாக வந்து இன்றைக்கி சரியாக வந்துட்டார். அதனால் அண்ணனை பாராட்டணும். இதில் என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா, டிவிகே அவங்களோட நிர்வாகிகள் வந்து லேட்டாக வந்துட்டாங்க. அவருக்கு தெரியாதுல்ல நம்ம தலைவர் லேட்டாக தான் வருவோம் அப்படின்னு சொல்லி அவர் லேட்டாக அவங்கெல்லாம் அவங்களாம் லேட்டாக வந்துட்டாங்க. பத் பார்த்தீங்கன்னா தலைவர் வந்து சீக்கிரம் வந்துட்டார். அதுவே அவங்களுக்கு ஒரு அதிர்ச்சி. இல்லை அதிர்ச்சி இல்லை, சர்ப்ரைஸ். கூட்டத்தில் வந்து என்ன சொல்லணும்னா சிம்பிளாக சொல்லிடலாங்க. அந்த பொதுக்குழு கூட்டம் என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, இதோட இருபது நிமிஷம் ரொம்ப ஷார்ட்டாக பேசிட்டாருங்க. ஏதாச்சும் பேசினா தானே பிரச்சனை ஆகுதுன்னு எதுவுமே பேசாமல் ரொம்ப அமைதியாக, புயலுக்கு பின் அமைதின்னு சொல்லுவாங்கள்ல, கரூர் சம்பவத்துக்கு பின் மாறிய விஜய் அப்படின்னு சொல்லியே இருக்கலாங்க. இதில் அதிகமாக எதை பற்றி பேசியிருக்காங்கன்னா, ஒரு பர்சன்டேஜ் வந்து கரூரை பற்றி, மீ மீதி தொண்ணூத்தொம்பது பர்சன்டேஜுமே திமுகவோட எதிர்ப்பை தாங்க காட்டியிருக்காங்க. இதில் ரெண்டு நாள் முன்னாடி இது மசோதா அறிக்கை ஒன்று சொல்லியிருந்தாங்க எஸ்ஐஆரை பற்றி. எஸ்ஐஆரை பற்றி எதிர்க்கிற வேண்டிய பிஜேபிக்கு வந்து இவங்க அதை பற்றி எதுவும் சொல்லாமல் திமுகவை தாங்க அப்பயும் குற்றச்சாட்டுறாங்க. என்ன சொல்கிறதுனே தெரியலங்க.